என் சோக கதையை கேளு தாய் குலமே, ஆமாம் தாய் குலமே, அதை கேட்டாதான் தாங்காதம்மா உங்க மனமே, அம்மா உங்க மனமே.
ஆ சோத்த சோத்த சோக்கதான்.
என் சோக கதையை கேளுங்க தாய் குலமே, ஆமாம் தாய் குலமே.
இந்த காம்பு அரிசி.
ஃப்ரெண்ட்ஸ், ஏன் தெரியுமா நான் இப்போ காலையிலே ஒப்பாரி பாட்டு வைக்கிறேன்? இது ஒப்பாரி பாட்டு இல்லை, ஆக்சுவலி இதுவும் ஒரு சினிமா பாட்டு தான். தூரம் நின்று போச்சுன்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மா எனக்கு நாற்பத்தொம்போது வயசு, சரிங்களா? நான் அன்மேரிடு. எனக்குன்னு வாழ்க்கையில் நிறைய கஷ்டங்கள் இருக்குது. எந்த உறவுகள் இல்லை, சொந்தங்கள் இல்லை, நட்புகள் இல்லை, சரிங்களா? ஏதோ வயசானதாச்சே எங்கள் அம்மான்னு சொல்லிட்டு ஏதோ நான் பொறுமையாக ஒரு ஒரு சண்டைனாலும் மிஞ்சி மிஞ்சி போய் சமாதானமாக போய் நான் இருந்தேன்னா அவங்க என்னை எப்படியெல்லாம் டார்ச்சர் பண்ணுறாங்க தெரியுங்களா? காலையில் ஏஞ்சதுமே சண்டை வளர்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஒரு ஒரு நாளைக்கு காலையில் ஏஞ்சதும் ஒப்பாரி வைக்க ஆரம்பிச்சிடுறாங்க.
ஐயோ.
ஒரு சின்ன கருத்து, ஒரு நம்ம நம்ம ஒரு ட்ராக்கில் பேசணும்னா அவங்க ஒரு ட்ராக்கில் பேசுகிறாங்க. அப்படியே அது பெரிய சண்டையாக போயிடும். நானும் சரி கம்முன்னு இருக்கிறேன். எனக்கு ஹார்ட்டு வேகமாக துடிக்குது ஒரு வெண்ட்டு. அதனால் வந்து நான் வந்து நானாக ஏந்திரிக்கிறப்ப தான் ஏந்திரிப்பேன். என்னை யாரும் எழுப்ப மாட்டாங்க, எங்கள் அம்மா எழுப்ப மாட்டாங்க. அது இருதயம் வந்து ஹார்ட்டாக துடிக்கிறதுனால, ஃபாஸ்ட்டாக துடிக்கிறதுனால வச்சுக்கோங்களேன். இன்றைக்கி ஏந்திரிச்சது எட்டு மணிக்கு தான் வச்சுக்கோங்களேன். ஆனால் இன்னும் சமைக்கலை. இப்போ தான் கீரை ஆஞ்சிட்ருக்கிறேன். ஒம்பது மணி ஆகுது, ஒம்பது பத்து. அது பசிக்குதான். அதுக்குன்னு அது என்னென்ன ரியாக்ஷன் கொடுக்குது, அது என்னென்ன சண்டை வளர்க்குது, காலைல ஏஞ்ச நாழியா என்னென்ன ரியாக்ஷன் வச்சுருக்குதுன்னு நீங்களே செத்த பாருங்கள். தயவு செஞ்சு பாருங்கள். பார்த்துட்டு என் நிலமை என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. மா மா ஏம்மா அழுதுகிட்டே இருக்கிற? மா பசிக்குதாம்மா? மா இங்கே பாரு, இங்கே பாரும்மா,
நம்ம டிவியை பார்த்து சமைக்கிற வழி பார்த்தோம்.
ஏம்மா அழுதுகிட்டே இருக்கிற? அம்மா ஏம்மா இப்போ உங்கள்கிட்ட மா சோறு இல்லைன்னு அழுவுறியா?
கலர் நல்லா இல்லை, சீச்சி இந்த கலர் வேணாம்.
என்னம்மா சொல்லுமா, என்ன கலர் டே வேணும் உனக்கு?
அம்மா நீ அதை பாருமா, சோறு வடிக்க அர்த்த குண்டி இல்லை கூடான வீட்டில் எனக்கு வாங்கி அதை நான் இங்கே வச்சுக்குவேனா?
எல்லாம் வாங்கியாந்து தரமா உனக்கு? வேற எங்கே வச்சுக்குவ? உன் மொ வீட்லையா?
எனக்கு வந்து அந்த ஒட்டை தட்டு.
அம்மா முது வலிக்குதா அப்படி உக்காந்துருக்க? யாராருக்கு என்ன வாழ்க்கையோ இங்கே, யாராருக்கு என்ன வேஷமோ.
கோவமாக இருக்காங்களோ? ஆமாம், அவங்க எப்போ கோவம் இல்லாமல் இருந்தாங்க?